இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கோவில் கேட்டை நட்சத்திரக்காரர்கள் வணங்க வேண்டிய கோவில். இந்த கோவில் எங்கே அமைஞ்சிருக்கு பார்த்தீங்கன்னா, தஞ்சாவூர்லேருந்து சுமார் 16 கிலோமீட்டர் டுவர்ட்ஸ் கும்பகோணம் போகக்கூடிய பாபநாசம் சாலையில் அமைஞ்சிருக்கக்கூடிய இடம் தான் ஐயம்பேட்டை. இந்த ஐயம்பேட்டையில் பசுபதீஸ்வரர் கோவில்னு ஒரு கோவில் இருக்குது. 276 பாடல் பெற்ற ஸ்தலங்களில் ஒரு ஸ்தலமாக விளங்கக்கூடிய அந்த ஸ்தலத்துக்கு ஒரு 100 மீட்டர் முன்பதாகவே அமைஞ்சிருக்கக்கூடிய கோவில் தான் இந்த வரதராஜ பெருமாள் கோவில். இந்த கோவிலோட சிறப்பு என்ன பார்த்தீங்கன்னா, கண்கள் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, கண்களில் பிரச்சனை இருக்கக்கூடியவங்க வந்து இந்த கோவிலை கூரத்தாழ்வார் வேண்டிக்கிட்டாங்கன்னா நல்லா சரியாகுதுன்றது சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் முக்கியமான ஒரு வழிபாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா, 3 எண்ணெய்களாக ஆன தீபத்தை இங்கே ஏற்றுறது. அதாவது கரிசலாங்கண்ணி, மருதாணி, செம்பருத்தி, இந்த 3 எண்ணெய்களால் ஆகப்பட்ட எண்ணெயால் இந்த கோயிலில் தீபம் ஏற்றி வழிபாடு மேற்கொள்வது ரொம்ப சிறப்பு வரதராஜ பெருமாளுக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலில் என்ன சிறப்பு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக கேட்டை நட்சத்திரத்தை அன்னைக்கு, அதுவும் மார்கழியில் இருக்கக்கூடிய கேட்டை நட்சத்திரத்தை அன்னைக்கு சிறப்பாக அந்த கோயிலில் திருவிழா போல் நடக்குது. பெரிய நம்பிகளோட அவதார திருநாளாக அன்னைக்குன்றதுனால கொஞ்சம் சிறப்பாக வழிபாடு மேற்கொள்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கேட்டை நட்சத்திரத்தை அன்னைக்கு நீங்கள் போய் இந்த கோயிலில் வழிபாடு மேற்கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாமல் குறிப்பாக செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய கேட்டை நட்சத்திரத்தை அன்னைக்கு போய் அந்த கோயிலை வழிபாடு மேற்கொண்டீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா சிறப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலோட ஸ்தல வரலாறு பார்த்தீங்கன்னா, அதாவது ஸ்ரீரங்கத்தில் இருக்கார் நம்ம ராமானுஜரும் பெரிய நம்பிகளும் கூரத்தாழ்வார். ஸோ அதாவது இந்த சோழ மண்டலத்தை ஆண்ட ராஜாவுக்கு வந்து ராமானுஜரோட வளர்ச்சி பிடிக்கல. அதனால் ஸோ அவரை பிடிச்சிட்டு வர சொல்லி ராஜா வந்து சேவர்கள்கிட்ட அனுப்புகிறாரு. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா அவங்க வேலை செய்கிற சேவகர்கள் வந்து ராமானுஜரை பார்த்ததில்ல, எப்படி இருப்பாருன்றது தெரியாது. ஸோ இவங்க போய் தப்பான, அதாவது கூரத்தாழ்வாரை போய் ராமானுஜர் நினச்சி அவங்க பிடிச்சி கொண்டு வந்துடுறாரு. அவரும் தான் ராமானுஜர்னு சொல்லிக்கிறார். ஏன்னா ராமானுஜரை பிடிச்சி கூப்பிட்டு போயிட போகிறாங்க, அதுக்கு பதிலாக நம்ம போயிடுவோம் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தில் தான் போயிருக்காரு. அவருக்கு ஏதாவது உயிருக்கு பாதகம் வந்துடக்கூடாதுன்றதுக்காக இவர் போயிடுறாரு. ஸோ இவர் இப்போ கூரத்தாழ்வார் அழைச்சிட்டு போயிடுறாங்க. கூட பெரிய நம்பிகளோட மகளான திருந்துழாய் சொல்லக்கூடிய அவங்களுடைய மகளும் கூட போகிறாங்க.
ஸோ இந்த இடத்துல என்ன நடக்குதுன்னா, ராஜா வந்து தன்னோட சமயமே சிறந்ததுன்னு சொல்லக்கூடிய ஒரு வாதத்துக்கு வராங்க. அதை ஒத்துக்க சொல்லி நம்ம கூரத்தாழ்வார்கிட்ட வைக்கிறாங்க. கூரத்தாழ்வார்ன்றது அவங்க தெரியாது, அவங்க ராமானுஜர் நினச்சிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க யாரும் ஒத்துக்கலை, பெரிய நம்பிக்கைகளும் ஒத்துக்கலை, கூரத்தாழ்வாரும் அங்கே ஒத்துக்கலை அவங்க சொன்ன விஷயத்துக்காக. ஸோ அதுக்காக என்ன பண்ணுறாரு ராஜா வந்து சேவர்கள்கிட்ட சொல்லி அவரோட கண்களை பிடுங்க சொல்கிறாங்க. ஸோ அதுக்கு முன்னாடியே என்ன கூரத்தாழ்வார் என்ன பண்ணுறாரு, நீங்கள் செய்வது கூட நானே செய்து தரேன்னு சொல்லி தன்னோட ரெண்டு கண்களை பறிச்சு எடுத்து வெளில எடுத்து வச்சுறாரு. ஸோ தன்னோட கண்களை இழந்துட்டார். அது மட்டும் இல்லாமல் பெரிய நம்பிகளோட அடுத்தது இந்த ராஜா வந்து அடுத்த பெரிய நம்பிகளோட கண்களை பிடுங்க சொல்கிறாங்க. பெரிய நம்பிகளோட கண்களை வந்து இந்த சேவர்கள் வந்து பிடுங்கிறாங்க. ஸோ இப்போ கூரத்தாழ்வாருக்கும் பெரிய நம்பிகளுக்கும் கண்கள் இழந்து இருக்காங்க. ஸோ இந்த சமயத்தில் அவர்களோட திருந்துழாய் சொல்லக்கூடிய பெரிய நம்பிகளோட மகள் வந்து இவங்க ரெண்டு பேரையும் அழைச்சிக்கிட்டு இந்த கோவிலுக்கு வராங்க. ஸோ இந்த கோவிலில் தான் பெரிய நம்பிகளுக்கு பெருமாள் வந்து வரதராஜ பெருமாள் வந்து காட்சி கொடுத்து மோட்சத்தை அளிக்கிறார். ஸோ இது பெரிய நம்பிகளோட முக்தி பேறு பெற்ற ஸ்தலமாக இந்த கோவில் விளங்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கே கூரத்தாழ்வாரை இங்கே வணங்கினாங்கன்னா கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் தீருதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இவ்வளோ மகத்துவம் வாய்ந்த அந்த கோவில் கேட்டை நட்சத்திரக்காரர்கள் மட்டும் இல்லாமல் மற்ற எல்லா நட்சத்திரக்காரர்களும் வாய்ப்பு கிடைக்கும் போது கண்டிப்பாக போய் இந்த கோயிலை தரிசனம் பண்ணுங்கள். எல்லா விதமான வளங்களும் நலன்களும் எல்லாருக்கும் கிடைக்கட்டும்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.